அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இயல் ஏழு விரிவானம் துணைப்பாடம் நாம் பார்க்கலாம். மகனுக்கு எழுதிய கடிதம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நாம் அம்மாவை பற்றி பார்த்தோம். ஒரு நாய், ஒரு தாயோட ஒரு அன்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நாய்க்குட்டிக்கு ஒரு அம்மா எப்படி உணவு ஊட்டுறாங்க அவங்க வறுமையான சூழ்நிலையில் கூட அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு உரைநடை பார்த்துருக்கோம் ஒன்பதாம் வகுப்பில். இப்போ வந்து ஒரு அப்பாவோட ஒரு அன்பு பாசம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி மிக மிக அழகாக உங்களுக்கு நா முத்துக்குமார் அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வகுப்பில் மிக அருமையான துணை பாடமாக கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா? அது வந்து ஒரு கடிதம் மூலமாக அவங்க அப்பா வந்து மகனுக்கு ஒரு கடிதம் மூலமாக எழுதுவது போல இந்த உரைநடை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அன்புள்ள மகனுக்கு அப்பா எழுதுவது, இது நான் உனக்கு எழுதும் முதல் கடிதம். இதை படித்து புரிந்து கொள்ளும் வயதில் நீ இல்லை. மொழியின் விரல் பிடித்து நடக்க பழகி கொண்டு இருக்கிறாய். உன் மொழியில் உனக்கு எழுத நான் கடவுளின் மொழியை அல்லவா கற்க வேண்டும். உனக்கு நான் எழுதக்கூடிய முதல் கடிதம். இப்போல்லாம் வந்து மெயில் வந்துருச்சு, சே சேட் பண்ணுறோம் வாட்ஸ்அப்பில், இதெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அப்போல்லாம் வந்து கடிதம் மூலமாகத்தான் அப்பாவுக்கு மகன் எழுதினாலும் சரி, மகன் அப்பாவுக்கு எழுதினாலும் சரி, மகள் எப்படி எழுதினாலும் கடிதம் மூலமாகத்தான் வந்து அப்போதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எழுதிக்கிறது ரொம்ப மிக தொலைவில் இருக்கும் பொழுது. சரிங்களா? நீ புரிந்து கொள்ள வயதில் நீ இல்லை. மொழியின் விரல் பிடித்து நடக்க பழகி கொண்டிருக்கிறாய். உன் மொழியில் உனக்கு எழுத நான் கடவுளின் மொழியை அல்லவா கற்க வேண்டும். என் பிரியத்துக்குரிய பூங்குட்டியே, உன் மெத்தென்ற பூம்பாதம் என் மார்பில் உதைக்க மருத்துவமனையில் நீ பிறந்ததும் உன்னை அள்ளி என் கையில் கொடுத்தார்கள். என் உதிரம் உருவமானதை, அந்த உருவம் என் உள்ளங்கையில் கிடப்பதை, குறு குறு கை நீட்டி என் சட்டையை பிடித்து இழுப்பதை கண்ணீர் மல்க பார்த்து கொண்டு இருந்தேன். உதிரம் அப்படின்னா இங்கே ரத்தம். என்னோட ரத்தமெல்லாம் உருவாகி நீ ஒரு குழந்தையா உருவான பார்த்தியா, நீ வந்து நீ என்னோட சட்டையை பிடிச்சி இழுத்த. மருத்துவமனையில் முத முதல்ல என்னை வந்து உன்னை வந்து என் கையில் கொடுத்தப்ப எனக்கு கண்ணீர் மல் கண்ணீராக வந்தது எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த அப்பா சொல்கிறாரு. அடுத்தது, உலகிலேயே மிகப்பெரிய இன்பம் எது? தம் மக்கள் மெய்த்தீண்டல் உயிர்க்கு இன்பம் என்கிறார் வள்ளுவர். அதாவது உ உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குழந்தை வந்து நம்மளை தொடுறது தான் வந்து மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாராம். அதுதான் இங்கே சொல்கிறாரு. தம் மக்கள் மெய்த்தீண்டல் உயிர்க்கு இன்பம், அதுதான் உயிருக்கே வந்து மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். நீ நீ எம் மெய் தீண்டினாய், மெய்யாகவே மெய்யாகவே நான் தூள் தூளாக உடைந்து போனேன். உன் பொக்கை வாய் புன்னகையில் நீ என்னை அள்ளி அள்ளி எடுத்து மீண்டும் மீண்டும் ஒட்ட வைத்து கொண்டாய். பொக்க வாய்னா பல்லில்லாத வாய். குழந்தைங்களுக்கு வந்து பல் இருக்காது இல்லையா, கை குழந்தை பாப்பாங்களுக்கு. அப்போ அந்த வாயில வந்து நம்ம இப்படி நம்மளோட வைக்கும்போது பொக்கை வாய் புன்னகையில் நீ என்னை அள்ளி அள்ளி எடுத்து மீண்டும் மீண்டும் ஒட்ட வைத்து கொண்டாய். அப்படி முத்தம் கொடுக்கும்போது எப்படி இருக்கும் இல்லையா, அதுதான் பொக்க வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அழுதாய், சிரித்தாய், சினுங்கினாய், குப்புற கவிழ்ந்து தலை நிமிர்ந்து அந்த சாகசத்தை கொண்டாடினாய். தரையெல்லாம் உனதாக்கி தவழ்ந்தாய், தகப்பன் விரல் பிடித்து எழுந்தாய், நீயாகவே விழுந்தாய், தத்தி தத்தி நடந்தாய், தாழ்வாரம் எங்கும் ஓடினாய், மழலை பேசி மொழியை ஆசீர்வதித்தாய். நீ வந்து மழலை மொழியில் குழந்தைங்கள்லாம் பேசுவோம் இல்லையா, எப்படி த மழலையோடு பேசுவாங்க இல்லையா, அந்த வந்து அதை ரசித்து அவர் எழுதியிருக்கிறார் ரொம்ப அழகாக. என் பொம்முக்குட்டியே, இந்த எல்லா தருணங்களிலும் நீ எம் நம் வீட்டுக்கு இறைவனை அழைத்து வந்தாய். நீ வந்து விளையாடுறது, பேசுறது, சிரிக்கிறது எல்லாமே வந்து க அப்படியே அந்த கடவுளோட ஒரு படைப்பினுடைய அற்புதமாக அவர் பார்த்திருக்கார். என் செல்லமே, இந்த உலகமும் இப்படித்தான். அழ வேண்டும், சிரிக்க வேண்டும், சினுங்க வேண்டும், குப்புற கவிழ்ந்து பின் தலை நிமிர்ந்து அந்த சாகசத்தை கொண்டாட வேண்டும். தரையெல்லாம் தனதாக்கி தவழ வேண்டும். தரையெல்லாம் அந்த குழந்தை வந்து தவழ்ந்து தவழ்ந்து போகுது பார்த்தீங்களா, அது எல்லாமே அதனோடது அப்படிங்கிற மாதிரி இருக்குமா குழந்தைக்கு. தத்தி தத்தி நடக்க வேண்டும். குழந்தைங்க வந்து முழுசாக பாதத்தை முழுமையாக வச்சு நடக்காது, இப்படி முன்னங்காலை தூக்கி இப்படி இப்படி முன்னாடி நடக்கும். அதை தான் தத்தி தத்தி நடக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை முழுக்க இந்த நாடகத்தை நீ வெவ்வேறு வடிவங்களில் நடிக்க வேண்டும். என் சின்னஞ்சிறு தளிரே, கல்வியில் தேர்ச்சிக்கொள், அதே நேரம் அனுபவங்களிடமிருந்து அதிகம் கற்றுக்கொள். நீ வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, தீயை படித்து தெரிந்து கொள்வதை விட தீண்டி காயம் பெறு. அதாவது நெருப்புனா சுடும் அப்படிங்கிறத விட அதை சுட்டு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறார். அந்த அனுபவம் எப்போதும் சுட்டு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறார். எங்கும் எதிலும் எப்போதும் அன்பாயிரு. அன்பை விட உயர்ந்தது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. உன் பேரன்பால் இந்த பிரபஞ்சத்தை நனைத்து கொண்டே இரு. எப்போதும் எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பா நீ இருக்கணும் அப்படிங்கிறார். உன் தாத்தா ஆகாய விமானத்தை அண்ணாந்து பார்த்தார். அவரது ஐம்பத்தி ஏழாவது வயதில்தான் அதில் அமர்ந்து பார்த்தார். உன் தகப்பனுக்கு இருபத்தி ஏழாவது வயதில் விமானத்தின் கதவுகள் திறந்தன. ஆறு மாத குழந்தை பருவத்திலே நீ ஆகாயத்தில் மிதந்தாய். நாளை உன் மகன் ராக்கெட்டில் பறக்கலாம். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாரு. இப்போ நாம் நாங்கள்லாம் கூட சின்ன வயசில் வந்து விமானத்தை வந்து வா விமானம்னா என்னது? ஏரோப்ளேன். ஏரோப்ளேன்லாம் வந்து வானத்தில் போச்சு பறந்ததுன்னா நம்மளாம் வந்து அண்ணாந்து பார்த்தோம். அவரோட தாத்தா வந்து ஐம்பத்தி ஏழாவது வயதில் என்ன பண்ணார்? அப்போ தான் வந்து விமானத்திலே அவர் பற பறக்க ஆரம்பித்தார். அவரோட பையன் வந்து இருபத்தி ஏழு வயதில் வந்து விமானத்தில் பறக்க ஆரம்பித்தான். ஆனால் நீ வந்து என்ன பண்ண, ஆறு மாத குழந்தையா இருக்கும்போதே நீ வந்து விமானத்தில் பறக்க ஆரம்பிச்சிட்ட. அப்போ உன்னோட குழந்தை என்ன பண்ணுவான், ராக்கெட்லேயே போகுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிற, பறக்கலாம், ராக்கெட்லேயே பறக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாற்றம் ஒரு தலைமுறையில் வந்தது அல்ல. தலைமுறை அப்படின்னா ஜென்ரேஷன். இது வந்து மாற்றம், இந்த சேஞ்சஸ் வந்து ஒரு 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 தலைமுறை, ஒரு ஜென்ரேஷனில் வந்தது கிடையாது. இதற்கு பின்னால் நெடியது ஒரு உழைப்பு இருக்கிறது. இதுக்கு பின்னாடி வந்து பெரிய உழைப்பு இருக்கிறது. என் முப்பாட்டன் காடு திருத்தினான், என் பாட்டன் கழனி அமைத்தான், என் தகப்பன் விதை விதைத்தான், உன் தகப்பன் நீர் ஊற்றினான், நீ அறுவடை செய்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன் பிள்ளைக்கான விதையையும் உன் உள்ளங்கையில் வைத்திரு. உழைக்க தயங்காதே, உழைக்கும் வரை உயர்ந்து கொண்டு இருப்பாய். மிக அழகாக சொல்லியிருக்கார் இதை. அடுத்தது பாருங்க, இதை எழுதி கொண்டு இருக்கையில் என் பால்ய காலம் நினைவுக்கு வருகிறது. கிராமத்தில் கூரை வீட்டிலும் பின்பு ஓட்டு வீட்டிலும் வளர்ந்தவன் நான். கோடை காலங்களில் வெப்பம் தாங்காமல் ஓட்டுக்கூரையிலிருந்து கொடிய தேள்கள் கீழே விழுந்து கொண்டிருக்கும். அதற்கு பயந்து என் தகப்பன் என் அருகே அமர்ந்து இரவு முழுவதும் பனை ஓலை விசிறியால் விசிறிக் கொண்டிருப்பார். இன்று அந்த விசிறியும் இல்லை, கைகளும் இல்லை. மாநகரத்தில் வாழும் நீ வாழ்க்கை முழுக்க கோடை காலங்களிலும் வெவ்வேறு வடிவங்களில் கொடிய தேள்களையும் தேள்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். எத்தனை காலம்தான் உன் தகப்பன் உன் அருகில் அமர்ந்து கொண்டு விசிறிக் கொண்டிருப்பான்? உனக்கான காற்றை நீயே உருவாக்க பழகு. வயதின் பேராற்றங்கரை உன்னையும் வாலிபத்தில் நிறுத்தும். சிறகு முளைத்த தேவதைகள் உன் கனவுகளை ஆசிர்வதிப்பார்கள். பெண் உடல் புதிராகும், உன் உடல் உனக்கே எதிராகும். என் தகப்பன் என்னிடம் ஒளித்து வைத்த ரகசியங்கள் அடங்கிய பெட்டியின் சாவியை நான் தேட முற்பட்டதைப் போல் நீயும் தேடத் தொடங்குவாய். பத்திரமாகவும் பக்குவமாகவும் இருக்க வேண்டிய தருணம் அது. உனக்கு தெரியாதது இல்லை, பார்த்து நடந்து கொள். அதாவது ஒரு டீனேஜ் வயசு, ஒன்பதாம் வகுப்புக்கு ஏற்ற பாடம் இது, சரிங்களா? நமக்கு வந்து ஒரு பெண்ணோட ஒரு ஈர்ப்பு வரும். ஒரு பெண்ணை பார்த்த உடனே ஒரு ஈர்ப்பு வரும். நம்மளோட வயதுக்கு ஏற்ப ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். ஆண் மகன்களுக்கும் சரி, பெண் மகள்களுக்கும் சரி, அந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது இல்லையா? அதெல்லாம் நமக்கு ஒரு புதிய வித்தியாசமாக இருக்கும் இல்லையா? அதை தான் மிக அழகாக இவர் கொடுத்துருக்காரு.
அடுத்தது பாருங்க, நிறைய பயணப்படு. பயணங்களின் ஜன்னல்களே முதுகுக்கு பின்னாலும் இரண்டு கண்களை திறந்து வைக்கின்றன. நிறைய ட்ராவல் பண்ணு. பயணம்னா என்னது? நிறைய ட்ராவல் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு புத்தகத்தை தொடுகிற போது நீ ஒரு அனுபவத்தை தொடுவாய். உன் பாட்டனும் தகப்பனும் புத்தகங்களின் காட்டில் தொலைந்தவர்கள். உன் உதிரத்திலும் அந்த காகித நதி ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஒரு புத்தகத்தை நீ படு படிக்கிற அப்படின்னா அதில் ஒரு மிகப்பெரிய அனுபவம். அனுபவம்னா எக்ஸ்பீரியன்ஸ், சரிங்களா? நம்ம நேரடியாக பார்த்து அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு புத்தகத்தின் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதுதான் அனுபவம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? கிடைத்த வேலையை விட பிடித்த வேலையை செய். இனிய இல்லறம் தொடங்கு. யாராவது கேட்டால் இல்லை எனும் எனினும் கடன் வாங்கியாவது உதவி செய். அதில் கிடைக்கும் ஆனந்தம் அலாதியானது. கிடை ஏதோ ஒரு வேலை கிடைச்சது, நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்றது இல்லாமல் நமக்கு என்ன வேலை பிடிக்கும் அப்படிங்கிறத செய் அப்படின்னு சொல்கிறாங்க. யாராவது கடன் கேட்டாலும் உதவி செய். அடுத்தது, உறவுகளிடம் நெருங்கி நெருங்கியும் இரு, விலகியும் இரு. இந்த மண்ணில் எல்லா உறவுகளையும் விட மேன்மை மேன்மையானது நட்பு மட்டுமே. நல்ல நண்பர்களை சேர்த்துக்கொள், உன் வாழ்க்கை நேராகும். சரிங்களா? எல்லா உறவுகள்கிட்டையும் நெருங்கி நெருக்கமாகவும் இரு, விலகியும் இரு. ஆனால் நட்பு நட்பு என்ற உறவு தான் வந்து, நட்புனா இங்கே ஃப்ரெண்ட்ஷிப்பு. நட்பு வந்து எல்லா உறவுகளையும் விட, ரிலேஷன்ஷிப், உறவுனா ரிலேஷன்ஷிப், எல்லா உறவுகளையும் விட மிக உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, இவையெல்லாம் என் தகப்பன் எனக்கு சொல்லாமல் சொன்னவை, நான் உனக்கு சொல்ல நினைத்து சொல் சொல்பவை. என் சந்தோஷமே. அவருக்கு அவரோட பையனை பார்த்து சொல்கிறாரு. அவர் பையன்தான் அவரோட சந்தோஷமா. அதனால் என் சந்தோஷமே, நீ பிறந்த பிறகுதான் என் தகப்பனின் அண்மை அன்பையும் அருமையையும் நான் அடிக்கடி உணர்கிறேன். நாளை உனக்கொரு மகன் பிறக்கையில் என் அன்பையும் அருமையையும் நீ உணர்வாய். நீ பிறந்த பிறகுதான் என்னோட அப்பாவோட கஷ்டம், பாசம், நேசம் எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி உனக்கு ஒரு பையன் பிறக்கும்போது நீ என்னை பற்றி நீ புரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்கிறார் அந்த அப்பா. நாளைக்கும் நாளை உன் நீ உன் பேரன் பேத்திகளுடன் ஏதோ ஓர் ஊரில் கொஞ்சி பேசி விளையாடி கொண்டிருக்கையில் என் ஞாபகம் வந்தால் இந்த கடிதத்தை மீண்டும் எடுத்து படித்துப்பார். உன் கண்களில் இருந்து உதிரும் கண்ணீர் துளியில் வாழ்ந்து கொண்டிருப்பேன் நான். இப்படிக்கு உன் அன் உன் அன்பு அப்பா. அப்பாவாக ஒவ்வொரு தன் குழந்தைக்கு என்ன சொல்ல வேண்டும் என்பதை மிக அழகாக முத்துக்குமார் வந்து இந்த உரைநடை பகுதியில் சொல்லியிருக்கிறார். இது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் உரிய ஏற்ற பாடம்.